Gobi Amma ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கங்க.
நீ வணக்கம் சொல்றது அப்புறம் இருக்கட்டும்.
ஆ.
தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பிவிட்டு வாடா வாடான்னு இவ்வளோ அவசரமா கூப்பிட்டு போய் ஏமா மணி எத்தனை நினைக்கிற?
மணி 7 இருக்கு.
7 மணிக்கே எழுப்பிவிட்டு வா வா வான்னு உட்காந்து இப்போ என்னம்மா?
இல்லைம்மா, அந்த வீடை பற்றி ஏதோ சொல்கிறேன்னு சொன்னியே. ஒன்று அங்கேயே கேட்டால் ஒன்றும் சொல்லல, வீட்டுக்கு வந்து சொல்கிறேன்னா சொல்லல. எனக்கு எப்படா நீ அதை பற்றி சொல்லுவேன் இருக்குது.
சரி அது கரெக்டு.
ஆ.
குளிச்சியே இல்லையா?
இன்னும் இல்லை, இன்னும் குளிக்கல, காப்பி குடிக்கல, ஒன்றும் பண்ணல. நீ எப்போ சொல்லுவேன்னு நான் இங்கே டென்ஷனில் உட்காந்துருக்கிறேன்.
இப்போ இல்ல இல்ல இது சொல்றதுக்கு குளிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? நீ 7 மணி ஆனா குளிக்க போய் ரெடியாகி தானே வருவ. இப்போ இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை, எனக்கு அந்த வீடு ரொம்ப பிடிச்சிருச்சா. நீ என்ன சொல்லுவியோ ஏது சொல்லுவியோங்கிற இதுலேயே உட்காந்துட்டு இருக்கிறேன் நான்.
சரி ஓகே. நீங்க வேற கேட்டே இருந்தீங்க, நானும் இன்னைக்கு தான் பேசலான்ட்டு இருந்தேன். என்னன்னா அந்த வீடு வாடகை எவ்வளோ தெரியும் அவ்வளோதானே.
ம். ஆ, வாடகை.
அந்த வீடு வாடகைக்கு இல்லை.
வாடகைக்கு இல்லையா?
என்னன்னா அந்த வீடு வந்து போகியத்துக்கு தான் இருக்குது.
போகியத்துக்கா?
ஆமா.
போகியத்துக்கெல்லாம் அதுக்கு நமக்கு பணம் கொடுக்க முடியுமாடா? ஏன்டா இப்படி சொல்கிற? இது அங்கேயே சொல்லியிருந்தேன்னா நான் சரி ஐயோ இந்த வீடு நம்மளுக்கு கிடைக்காதுன்ட்டு இருப்பேன். சரி சரி, நான் போய் வேறு வழி பார்க்குறேன்.
இரு இரு உட்காரு உட்காரு, இரு இரு முதல்ல இரு.
ஏன்டா நான்
போகியத்துக்கு தான் எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும். எனக்கு அங்கே முதல்லயே ஆடு அவங்க போட்டப்பயே போகியத்துக்குன்னு பார்த்துட்டேன். சும்மா தான் போய் பார்க்க போனது.
ஏன் சாமி, சரி போகியத்துக்கு தான் உனக்கு தெரியும், என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. அது நம்மளுக்கு போகியத்துக்கு அந்த அளவுக்கு பணம் கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு வசதி வேண்டாமா?
இல்லதான்.
ஆ.
பட் என்ன அங்க போய் பார்த்தேன்னா உனக்கு வீடு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஆமாம், அது வீடு நான் நினச்ச மாதிரி இருக்குது. அது கிராமத்தில்.
அது எனக்கும் எதிர்பார்த்த மாதிரி அந்த வீடு அமைஞ்சிருச்சு. ஏன்னா சுத்தி தோட்டம், நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன் கிராமத்துல என்னென்ன எதிர்பார்த்தனோ அதை விட டபுள் மடங்கு எல்லாம் இருந்தது.
ஆ.
அதை ஒரு ரீசன்னால தான் குழப்பிக்கிட்டே இருந்தேன், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஆ. சரி, அப்போ என்னதான் முடிவு எடுத்திருக்கிற?
போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருக்குது.
போகலாமா?
ஆமா,
பணத்துக்கு நாம் எங்கே போகிறது?
பணம் ஆக்சுவலா இல்லை, கம்மியாக தான் இருக்கு.
அதுதான்.
என்னன்னா இப்போ நம்ம தெரியும் யூடியூப் நமக்கு இன்கம் இப்போ ஒரு 8-9 மாசமா இல்லை.
ம்.
கார் விற்று நம்ம வச்சிருந்த காரை தான் சேல் பண்ணி 8-9 மாதம் மேனேஜ் பண்ணி இருக்கிறோம்.
ஆமாம், 9 மாதத்துக்கு மேலே ஆச்சு. அது பார்த்தாக்க நான் வேற கொடைக்கானல் போனேன் கொடைக்கானல் போனேன்னு போயிட்டு அதில் வேற கொஞ்சம் காசு செலவாகி போச்சு.
ஆமா.
ஆ.
இப்போ என்னன்னா அந்த வீடு ஓனர் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன், நல்லா ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க.
ஓ, ஆமாம், நல்லா பேசுனாங்க.
நம்ம பேசும்போதே நல்லா பேசுனாங்க. அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, நான் கேட்டேன், இல்லைங்க என்கிட்ட பணம் அவ்வளோ இல்லை அப்படின்னு.
ஆ.
3ல 1 பங்கு வேணான்ட்டாங்க. அதாவது அவங்க எவ்வளோ போகியத்துக்கு சொன்ன அமௌண்ட்டோ அதில் 3ல 1 பங்கு எனக்கு வேணாம், நீங்கள் அதில் 2 பங்கு கொடுத்தா போதும் அப்படின்ட்டாங்க.
ஆ. ஓ,
ஏன்னா எனக்கு வந்து இந்த இப்போ உங்களை வந்து எனக்கு வந்து யாரோ ஒரு போகியத்துக்கு கேட்க யாரோ வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை.
சரி. ஆ.
நெருங்கின சொந்தம், ரொம்ப நல்ல இவங்களா இருக்கிற எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது.
ஓ
சொந்தத்துல யாருக்கோ கேட்கறேன் கொடுக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ஆமாம். ஆ
அதனால 3ல 2 பங்கு வந்து நீங்க கொடுத்தா போதும், ஒரு பங்கை நான் வந்து குறைச்சிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. நல்ல விஷயம்தான்.
ஆ
இப்ப அதுக்கும் பணம் பத்தாது. என்னன்னா இருக்கிற பணம் எல்லாத்தையும் இதுல போட்டா இனி அதுக்கடுத்து சாப்பாடு, வீட்டு வாடகை இல்ல ஓகே, பட் இருந்தாலும் வீட்டு மளிகை சாமான், கரண்ட் பில், பால், காய்கறி, இந்த செலவெல்லாம் இருக்குது.
ம்.
நம்ம
சரி, அப்போ நான் ஒன்று சொல்லட்டுமா? சரி, என்கிட்ட ஒரு செயின் இருக்குதுல்ல, நீ தானே வாங்கி கொடுத்த தாலிக்கடை, அதை வச்சு பணம் எடுத்தால் சரியாக போயிருமா?
தாலிக்குடியா? மிச்சமே ஆகும், மிச்சமே ஆகும்.
மிச்சமே அம்மா.
3000 தான் உனக்கு பட்ஜெட் நான் கொடுத்துட்றேன்.
ஆ
மாசம் ஒன்னால வச்சு ஓட்ட முடியுமா?
3000 ரூபாயா? ஆ ஓட்டிடுவேன்.
அதுதான் ரொம்ப யோசிச்சு இருக்கிற பணத்தை மொத்தத்தையும் தூக்கி போடுறோம், என்ன நடக்க போகுது இது? ஏன்னா வாழ்க்கையில நாங்கள் இது வரைக்கும் போகியத்துக்கு போனதில்லை, ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம், இந்த மாசமான இந்த வாடகை கொடுத்து கொடுத்தே ஓஞ்சி போயிட்டோம்.
இப்போ கிட்டத்தட்ட என்னோட 40, நான் 39 வருஷ வாழ்க்கையில முதல் டைம் போகியத்துக்கு போக போகிறோம்.
ஆமாம்.
அதனால தான் யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ என்ன பண்ணலாம் இப்போ அடுத்து?
என்னம்மா? சரி, அந்த கார் விற்ற பணம் கொஞ்சம் இருக்குது நீ இல்லை, அதை எடுத்துக்கலாம்.
ஆமாம். ம்.
அப்புறம் வந்து இந்த நகையை கொண்டு போய் பேங்கில் வச்சு
எப்போ?
போகலாம். இப்போவே சாப்பாடாக்கி சாப்பிட்டு போட்டு போயிடலாம்.
சரி.
கொண்டு போய் வச்சு இது பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட பேசி நம்ம போய் இது பண்ணிக்கலாம்.
ம். ம். சரி, ஓகே.
சரியா?
என்ன சொல்கிறது, ரொம்ப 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 வாழ்க்கையில் ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன்.
ஆமாம்.
இது மிகப்பெரிய ரிஸ்க்குங்க. சரி, ஓகே.
அதனால்
நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த சஸ்பென்ஸ் தான் உடச்சிட்டேன். சரி, நான் நீ அடுத்து போயிட்டு இதெல்லாம் உண்டான வேலைகளை ஆரம்பிக்கிறோம்.
ம்
ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறோம். எங்களை எப்போவுமே ப்ரே பண்ணிகிட்டே இருங்க. நான் சொல்கிறேன், திருப்பி சொல்கிறேன், லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கிறேன்.
ஆமாங்க.
இனிமேல் சக்ஸஸ், எல்லாமே சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ட்டு எங்களுக்காக நீங்களும் ப்ரே பண்ணிங்க. சரி, ஓகே. ஹாப்பியாக இருக்கீங்களா? உனக்கு ஹாப்பியா?
எனக்கு ரொம்ப ஹாப்பி.
சரி, இந்த ஆமாம், சரி, இந்த ஹாப்பியோடையே நம்ம வீடியோ விடைபெறலாம்.
அவங்களுக்கு அந்த வீடெல்லாம் பிடிச்சிச்சு, அம்மா போய் இருந்துக்குவாங்க, சந்தோஷம்.
மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.